Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தமிழக அரசு தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறி ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் அரசு ஊழியர்கள் இன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டும் என்றும், இடைநிலை ஆசிரியர்களுக்கும் உடற்கல்வி இயக்குநர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் என்றும், பள்ளி கல்வித்துறை அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்று மற்றும் ஆதி திராவிடர் பழங்குடியினர் நலத்துறையில் அரசாணை எழுபத்தி ஆறு ஆகியவற்றை உடனடியாக ரத்து செய்திட வேண்டும் என்றும், அரசின் பல்வேறு துறைகளில் முப்பது சதவீதத்திற்கு மேல் காலியாக உள்ள காலி பணியிடங்களை நிரப்பிடுவதற்கான நடவடிக்கை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும், கருணை அடிப்படை பணி நியமனத்திற்கு உச்ச வரம்பினை ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டது ரத்து செய்து மீண்டும் இருபத்தி ஐந்து சதவீதமாக வழங்கிட வேண்டும் என்றும், இருபத்தி ஒரு மாத ஊதிய நிலுவைத் தொகை அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் ஆகியோருக்கு மறுக்கப்பட்டுள்ளது உடனடியாக வழங்கிட வேண்டும் என்றும், இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரை தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு பணியாளர்களின் பணி காலத்தினை அவர்கள் பணியில் சேர்ந்த நாள் முதல் பணி பலன் முறைப்படுத்தி ஊதியம் வழங்கிட வேண்டும் என்றும், சாலை பணியாளர்களை நாற்பத்தி ஒரு மாத பணி நீக்க காலத்தினை முறைப்படுத்திட வேண்டும் என்று கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆசிரியர்கள், வருவாய்த்துறையினர், வட்டார வளர்ச்சி அலுவலக ஊழியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
மூர்த்தி, ஜாக்டோ ஜியோ மாவட்ட ஒருங்கிணைப்பாளர். இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பாக ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமும் வட்டார தலைவரிலே ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய முதல்வர் தேர்தல் காலத்திலே தேர்தல் வாக்குறுதியாக வழங்கப்பட்டு அரசு ஊழியர் ஆசிரியர்களை நான் கழக ஆட்சி அமைந்தவுடன் நிறைவேற்றி தருகிறேன் என்று உறுதி கொடுத்தார்கள். அவருடைய உறுதியை நிறைவேற்றாமல், அது குறிப்பாக சொல்ல குறிப்பாக சொல்ல போனால் சென்ற ஆட்சி காலத்திலே, கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலே நடைபெற்ற போராட்டங்களில் எல்லாம் தானாக அவரே முன்வந்து அரசு ஊழியர் ஆசிரியர் கோரிக்கைகளை கழக ஆட்சி வந்தவுடன் நிறைவேற்றப்படும் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்தார்கள். அவர் அந்த வாக்குறுதிப்படி நடந்து கொள்ளாமல் இன்று கிட்டத்தட்ட இன்னும் நான்கு மாதமே ஆட்சி காலம் இருக்கின்ற வரை அரசு ஊழியர் ஆசிரியர்கள் கோரிக்கைகள் ஒன்று கூட நிறைவேற்றப்படாமல் அப்படியே கிடப்பில் போட்டுள்ளார்கள். அரசு ஊழியர் ஆசிரியர்கள், அதாவது இப்போதைய முதல்வருடைய பேச்சை, அவருடைய வாக்குறுதியை நம்பிதான் சென்றைய தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் போது நூறு சதவீதம் அனைவரும் வாக்களித்து ஆட்சி கட்டிலே அமர்த்தினார்கள். ஆட்சி கட்டிலே அமர்த்திய அரசு ஊழியர் ஆசிரியருடைய கோரிக்கைகளை துச்சமென கருதி இன்று வரை நிறைவேற்றாமல் ஒரு மெத்தன போக்கோடு இதுவரை நடந்து கொண்டிருக்கின்றார்கள். மாநில ஜாக்டோஜியோ அமைப்பினர் சென்று முதல்வரை சந்திக்கும் போதெல்லாம் நான் உங்களுக்காக நான் இருக்கிறேன், கண்டிப்பாக நான் நிறைவேற்றி தருவேன், நான் நிறைவேற்றாமல் யார் நிறைவேற்றுவது என்பதை என்ற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி காலம் தாழ்த்தி கிட்டத்தட்ட எங்களை போராட்ட களத்திலிருந்து சற்று நிறுத்தி தடுத்து நிறுத்துவதற்காக கபட நாடி கபட நாடகம் ஆடி வந்தார். இல்லை என்றால் நாங்கள் கடந்த ஜூலை மாதமே கடுமையான போராட்டத்தை ஜாக்டோஜியோ சார்பாக எடுக்க இருந்தார்கள். ஆனால் ஜூலை மாதம் மூன்று அமைச்சர்கள் கொண்ட குழுவை அமைத்து அந்த அதாவது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு, கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மூன்று அமைச்சர்கள் கொண்ட குழுவை அமைத்து அந்த குழுவின் வாயிலாக பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் உங்களுக்காக நான்கு ஐந்து கோரிக்கைகளை செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் நிறைவேற்றி தருகிறோம் என்று பேச்சுவார்த்தையின் போதும் கூறினார்கள். ஆனால் பேச்சுவார்த்தையின் போது உடன்பாடு ஏற்பட்டபடியும் அந்த கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படவில்லை. எந்த கோரிக்கையும் நிறைவேற்றாமல், அதாவது இந்த கோரிக்கை காலம் தள்ளிய காரணத்தினால் இன்றைய தினம் மாநிலம் முழுவதும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தமும், அதே போல அடுத்த கட்டமாக டிசம்பர் மாதத்திலே தொடர் வேலைநிறுத்தமும் மாநில ஜாக்டோஜியோ அமைப்பானது நடத்த இருக்கின்றது. இன்றைய போராட்டமானது ஒரு கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதத்துக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டமாகவும் ஆங்காங்கே வட்டார தலைநகரங்களிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அரசு இப்பொழுதாவது அழைத்து பேசி உடனடியாக தீர்வு காண வேண்டும். தீர்வு காண வேண்டாம் வேண்டும் என்றால் பேச்சுவார்த்தை மட்டுமல்ல, உரிய அரசாணையாக பிறப்பிக்கப்பட வேண்டும். உரிய அரசாணையாக பிறப்பிக்கப்படாத விட்டால் அடுத்த கட்ட போராட்டமானது வலிமையான போராட்டமாக ஒட்டுமொத்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர் கலந்து கொள்ளக்கூடிய போராட்டமாக வலுப்பெறும், உருப்பெறும் என்பதனால் கேட்டுக்கொள்கின்றேன்.
Audio Jungle. Audio Jungle.